சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07. வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக பாதிரியார் மீது குற்றச்சாட்டு. டொனால்ட் ட்ரம்புக்கு தளர்ச்சி காட்ட விரும்பாத சுவிஸ் மக்கள், ஆய்வில் தகவல். பாராகிளைடிங் விபத்தில் 74 வயதான சுவிஸ் நாட்டவர் மரணம். சுவிட்சர்லாந்தில் சோலார் விமானத்தில் நிகழ்த்தப்பட்ட உலக சாதனை. சுவிஸில் மூன்றில் இருவர் அன்றாட வாழ்வில் பல மொழிகளை பயன்படுத்துவதாக தகவல்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு 043 366 8009. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மூன்றில் இருவர் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் பல மொழிகளை தவறாமல் பயன்படுத்துகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. இவை பெரும்பாலும் தேசிய மொழிகளாக காணப்படுவதாகவும் தேசிய மொழி அல்லாதவற்றில் மிகவும் பரவலாக பேசப்படும் மொழி ஆங்கிலமாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் 66% பேர் பல்மொழி பயனாளர்களாக உள்ளனர் என மத்திய புள்ளி விபரவியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வயதானவர்களை விட இளைஞர்கள் வேலை, குடும்பம் அல்லது இணையத்தில் பல மொழிகளை அடிக்கடி பயன்படுத்துகின்றனர். கணக்கெடுப்பில் பங்கேற்றவர்களில் 15 முதல் 24 வயதுடையவர்களில் 81% பேர் பல மொழிகளை பயன்படுத்துகின்றனர். இதற்கு மாறாக 65 வயதுக்கு மேற்பட்டவர்களில் வெறும் 38% பேர் மட்டுமே இவ்வாறு செய்கின்றனர். சிலருக்கு பல்மொழித்தன்மை இளம் வயதிலேயே தொடங்குகிறது. 15 வயதுக்கு கீழுள்ள குழந்தைகள் மற்றும் இளைஞர்களில் 38% பேர் வீட்டில் குறைந்தபட்சம் 2 மொழிகளை கேட்கின்றனர். 5இல் ஒரு குழந்தை தங்கள் பெற்றோருடன் பல மொழிகளில் பேசுகிறது. தேசிய மொழிகளுக்கு மேலாக ஆங்கிலம் மிகவும் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. ஜெர்மன் பேசும் பகுதிகளில் பிரெஞ்சை விட ஆங்கிலத்தை அதிகமானோர் பயன்படுத்துகின்றனர். அதே சமயம் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் ஜெர்மனை விட ஆங்கிலத்தில் அதிகமாக பேசுகின்றனர். புள்ளி விவரவியல் அலுவலகத்தின் கூற்றுப்படி 15 முதல் 64 வயதுடையவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் தங்கள் ஆங்கில அறிவை நல்லது அல்லது மிகவும் நல்லதென்று மதிப்பிடுகின்றனர். பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் ஸ்பானிஷ் மொழி மற்றும் போர்ச்சுகீஸ் மொழிகள் குறிப்பிடத்தக்க அளவில் பரவலாக உள்ளன. மறுபுறம் அல்பேனியன், போஸ்னியன், குரோேஷியன், மாண்டினிக்ரியன் மற்றும் செர்பியன் மொழிகள் ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்தில் அதிகமாக பேசப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்தின் விண்டத்தூர் நகரில் உள்ள ஒரு வாகன பராமரிப்பு கராஜில் ஏற்பட்ட தீ விபத்தில் 66 வயதான ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சேதமடைந்தன. ஆரம்ப மதிப்பீட்டின்படி பல லட்சம் பிராங்க் மதிப்பிலான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. புதன்கிழமை காலை 11:30 மணியளவில் சென்ட் காலர் வீதியில் அமைந்துள்ள கராஜில் தீ ஏற்பட்டதாக அங்குள்ள குடியிருப்போர் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்பு படையினர் வலது பக்கத்தில் உள்ள பழுது பார்த்து கொடுக்கும் பிரிவுகள் முழுவதும் தீப்பிடித்திருந்ததை கண்டுள்ளனர். விரைவான நடவடிக்கையால் தீ கட்டடத்தின் பிற பகுதிகளுக்கு பரவாமல் தடுக்கப்பட்டது. இருப்பினும் வலது பக்க கட்டிட பகுதி மற்றும் பல வாகனங்கள் முற்றிலும் அழிந்தன. தீ ஏற்பட்ட போது கட்டடத்தின் உள்ளே இருந்த 66 வயது நபர் லேசாக காயமடைந்தார். அவருக்கு முதலில் இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தீ காரணமாக SBB ரயில் பாதையின் ரயில் சேவை மதியம் 12 மணி முதல் 2:40 வரை நிறுத்தப்பட்டு மாற்று பேருந்துகள் இயக்கப்பட்டன. அதேபோல சென்காலர் வீதி பல மணி நேரங்கள் போக்குவரத்துக்கு மூடப்பட்டது. மாற்று வழித்தடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. தீ விபத்தின் காரணம் இதுவரை தெரியவில்லை. போலீசும் மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஃப்ரீபோக் மாநிலம் மற்றும் பிராந்தியத்தின் பன்முக கலாச்சார விழாவான ரென்கொன்ட்ரே வால்கரிக் இன்டர்நேஷனல் நிகழ்வு ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் ஒரு வார காலம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த விழா சுவிட்சர்லாந்தின் பல்வேறு இன, மொழி, பண்பாட்டு சமூகங்களை ஒன்றிணைத்து அவற்றின் விழுமியங்களை உலகுக்கு எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது. இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் அனைவரையும் குடும்பங்களாக பங்கேற்க தமிழ் மன்றம் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழினத்தின் பண்பாட்டு சார்பு, இன அடையாளம் மற்றும் விழுமியங்களை நிலைநாட்டுவதோடு அடுத்த தலைமுறையினரான நமது சிறார்களுக்கும் இவற்றை பற்றிய உணர்வை ஊட்டுவதே இந்த பங்கேற்பின் நோக்கமாகும். மேலும் பள்ளி மற்றும் சமூகத்தின் பல்வேறு அமைப்புகளுடன் இணைந்து இந்த பண்பாட்டு விழாவை முன்னெடுக்கும் நிலையில் குடும்பங்களின் பங்கு முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. இந்த நிகழ்வின் மிக உணர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்றாக பல தசாப்தங்களாக போரால் பிளவுபட்ட இலங்கை தமிழர் மற்றும் சிங்கள சமூகங்கள் ஒரே கூரையின் கீழ் ஒற்றுமையுடன் கலந்துரையாடும் நிகழ்வாக இருக்கிறது. இலங்கையின் பாரம்பரிய உணவுகள், பானங்கள், நறுமணங்கள் மற்றும் கலாச்சார காட்சிகள் மூலம் அவர்களின் செழுமையான பண்பாட்டு அடையாளத்தை உலகம் அறியும் வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த நிகழ்வில் குறிப்பிடத்தக்க வகையில் ஈழத்து கலைஞர்களின் இசை கச்சேரியும் இலங்கையின் பழமை வாய்ந்த பொருட்களின் கண்காட்சியும் இடம்பெறவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கையும் ஒற்றுமையும் நிறைந்த இந்த வரலாற்று நிகழ்வின் ஒரு பகுதியாக எங்களுடன் இணைந்து கொண்டாடுங்கள் என பிரிபோக் மாநிலத்தின் சர்வதேச கலாச்சார நிகழ்வுகள் குழு அன்புடன் அழைத்துள்ளது.
வலேஸ் மாநிலத்தில் சோலாஸ்டாசோஸ் குழு மின்சாரம் மற்றும் சூரிய ஆற்றலில் இயங்கும் விமானத்தால் உலகின் உயர்ந்த பறப்பு சாதனையை முறியடித்துள்ளது. நேற்று முன்தினம் விமானி ரபாயல் டோம்சான் சியோன் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு 9521 மீட்டர் உயரத்தை எட்டினார். இதனால் பேட்ரான் பிகாட் மற்றும் சோலார் இம்ப்ளஸ் திட்டம் 9235 மீட்டரில் பதிவு செய்திருந்த முந்தைய உலக சாதனையை அவர் முறியடித்தார். இருப்பினும் இந்த புதிய சாதனைக்கு சர்வதேச விமான பேரவை இன்னும் உத்தியோகபூர்வ அங்கீகாரத்தை அளிக்கவில்லை. டோம்சானின் அடுத்த இலக்கு சூரிய ஆற்றல் விமானத்துடன் 10,000 மீட்டர் உயரத்தை தாண்டும் உலகின் முதல் விமானியாக மாறுவதாகும். இந்த சாதனை குழுவினருக்கும் டோம்சானுக்கும் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இந்த மகிழ்ச்சியில் அவர்கள் ராக்லெட் விருந்தை வைத்து கொண்டாடியுள்ளனர். 53 வயதான நியூ சாட்டல் மாநிலத்தைச் சேர்ந்த டாம்சான் இந்த முயற்சியின் மூலம் சூரிய ஆற்றல் விமான போக்குவரத்தின் திறனையும் எதிர்கால சாத்தியங்களையும் உலகுக்கு காட்ட விரும்புகிறார். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஸ்கை ஆட்டோ ஆகே. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
வலேஸ் மாநிலத்தின் ஃபீஷ் பகுதியில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பாராகிளைடிங் விபத்தில் 74 வயதான சுவிஸ் நாட்டு முதியவர் உயிரிழந்துள்ளார் என்று மாநில காவல்துறை அறிவித்துள்ளது. காவல்துறை தகவலின்படி இதுவரை தெரியாத காரணங்களால் அவர் தனது பாராகிளைடரில் கட்டுப்பாட்டை இழந்து கிராம மையத்தில் உள்ள ஒரு பாலத்தின் அருகே வைஸ்வாசெபக் ஆற்றில் விழுந்துள்ளார். சம்பவத்தை கண்ட சில பாதசாரிகள் உடனடியாக மீட்பு சேவையை அழைத்துள்ளனர். ஆனால் விரைவில் வந்த அவசர உதவி குழுவினரின் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கவில்லை. குறித்த நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தமை உறுதி செய்யப்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைக்கும் கோரிக்கைகளுக்கு தளர்ச்சி அளிக்க வேண்டாம் என்ற தெளிவான நிலைப்பாட்டை பெரும்பாலான சுவிஸ் மக்கள் எடுத்துள்ளனர். 39% சுங்கவரி சுவிஸ் பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த தகவல் யுகோவ் கருத்து கணிப்பு நிறுவனத்தின் புதிய ஆய்வில் வெளியாகியுள்ளது. கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் பாதி பேர் விலைகள் அதிகரிக்கும் அபாயம் இருந்தாலும் எதிர்காலத்தில் சுவிட்சர்லாந்து தன் சொந்த உற்பத்தி பொருட்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்று நம்புகின்றனர். மேலும் 41% பேர் சுவிஸ் நிறுவனங்கள் அமெரிக்காவில் அதிக முதலீடு செய்வதை எதிர்க்கின்றனர். அதேபோல் பங்கேற்றவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் அமெரிக்கா சுவிஸ் இறக்குமதிக்கு காட்டும் அணுகுமுறையை கருத்தில் கொண்டு சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நெருக்கமாக இணைந்து செயல்பட வேண்டும் என்று கருதுகின்றனர்.
சுவிஸ் தேசிய வங்கி புதன்கிழமை தனது எதிர்கால வங்கி நாணயங்களுக்கான 12 வடிவமைப்புகளை வெளிப்படுத்தியுள்ளது. செப்டம்பர் 7 வரை மக்கள் ஆன்லைனில் அவற்றை மதிப்பாய்வு செய்ய அழைக்கப்பட்டுள்ளனர். இறுதித் தேர்வு 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைபெறும். இந்த வடிவமைப்புகள் சுவிட்சர்லாந்தும் அதன் உயரமான மலைகளும் என்ற கருப்பொருளின் சுற்று வட்டாரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன. முதலாவது கட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் வெளியே இருந்து அழைக்கப்பட்ட நிபுணர் குழு இந்த திட்டங்களை மதிப்பீடு செய்யும். அதன் பிறகு தெரிவு செய்யப்பட்ட 6 வடிவமைப்புகள் இரண்டாம் கட்டத்துக்கு முன்னேறும். இரண்டாம் கட்டத்தில் அவற்றின் நடைமுறைப்பாடு மற்றும் வணிக கூறுகள் பரிசீலிக்கப்படும். இறுதியில் வெற்றியாளர் வடிவமைப்பை சுவிஸ் தேசிய வங்கி தேர்ந்தெடுத்து 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் அறிவிக்கும். லுகானோ மாவட்டத்தில் மத பாதிரியார் மீதான பாலியல் குற்ற வழக்கு ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரின்படி பாலியல் குற்றங்கள் 2015 முதல் 2023 வரையிலான காலத்தில் நடைபெற்றுள்ளன. லூகானோ மாவட்டத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் இளைஞர்களுக்கு ஆன்மீக உதவியும் வழிகாட்டுதலும் வழங்கியவராவார். மேலும் பல மத்திய பள்ளிகளில் ஆசிரியராகவும் அவர் இருந்துள்ளார். மத பாடங்களில் இணைநிலையை கற்றுத் தந்துள்ளார். அத்தோடு பல குழுக்களின் உறுப்பினராகவும் செயல்பட்டுள்ளார். 50 வயதுக்குட்பட்ட இந்த நபர் பல்வேறு பாலியல் கட்டாயம் மற்றும் விவேகமற்ற அல்லது எதிர்ப்பு தெரிவிக்க முடியாத நபர்களோடு பாலியல் செயல்கள், குழந்தைகளுடன் பல பாலியல் செயல்கள் மற்றும் போனோகிராபி தொடர்பான பல குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ளார். இந்த வழக்கு பொதுமக்கள் பங்கேற்க முடியாத வகையில் மூடப்பட்ட முறையில் நடைபெற்று வருகிறது. செய்தியாளர்களுக்கு மட்டுமே அதில் கலந்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.